நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, பிளான் பண்ண மாதிரி பிளான் பண்ண இடத்துல கரெக்டாக செஞ்சு முடிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டாங்க. அந்த சவால் விட்டதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க. அதை கரெக்டாக அந்த மருந்தை வந்து கரெக்டாக கலந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டோம். ஆனால் அதுதாங்க இங்கே ட்விஸ்டே நடந்திருக்கு. இந்த ஆப்போசிட்ல ஒருத்தர் இருந்தாலும் அவன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த தேங்காய் வியாபாரி இருந்தாலும் ஏமா அவங்க ஏதோ கலக்குறாங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுறான். தான் கடையில் வந்து வாங்கலைன்னா உடனே அவள் காதில் விடுறதுக்குள்ள நம்ம இலக்கியா போயிட்டு ஐயா கம்முனுங்க ஐயா, அந்த ஐயா எனக்கு ஒரு அஞ்சு இளநீ கூட ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இலக்கியா மூஞ்ச மறிச்சுன்னு அஞ்சு இளநீ வாங்க. உடனே அவங்களும் ஒரு பக்கம் சைலண்ட் ஆயிடுறாங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி மயக்கம் போட்டு கோவிலில் விழ போகிறாங்க. எப்பட்றா அப்படி தேங்காயெல்லாம் எட்டு போயிட்டு எல்லாம் கொடுத்துட்றாங்க. உடனே திடீர்னு மயக்கம் போட்டு வந்துடுறாங்க. உடனே நம்ம காத்து வந்து என்னமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புலதாசி பொண்ணு இல்லை பா எதனா மயக்கம் வந்திருக்கு, நடு ஹாஸ்பிட்டலில் போகலாம், பக்கங்கிற ஹாஸ்பிட்டலுக்கு நடு போகலாம் டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காத்து வந்து வழக்கமாக போகிற ஹாஸ்பிட்டலுக்கே போனால் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏப்பா உன் பொண்டாட்டி மயக்கத்தில் இருக்கா உக்காந்து இந்த நேரத்துக்கு அவ்வளோ தூரம் போவியா, பக்கம் இருக்கிற ஹாஸ்பிட்டல் தூக்கி நடு அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நம்ம அஞ்சலிக்கு செம்ம ஜாக்பாட் அடிச்சிட்டுருங்க. கரெக்டாக அஞ்சலி எவ ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்களோ அவளே அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கா. அஞ்சலியை பார்த்ததும் உடனே அந்த டாக்டர் கிட்ட பேசி நானே உங்களை எடுத்து நடத்துகிறேன் பிரியாவே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அஞ்சலிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக இளநீர் குடிச்சிருக்காங்க. அந்த இளநீரில் ஏதோ சும்மா இதை இது அது இது கலந்துட்டு இருக்காட்டுங்குது, அதனால் ஏதோ மயக்கம், மற்றபடி ஒன்றும் இல்லை, குழந்தையெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம ஜானகிக்கு குப்புன்னு வேத்து போயிருச்சு. அடடா இவ எப்படா இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இலக்கிய கிட்ட கேட்க, இலக்கியா வந்து எனக்கும் ஒன்றும் புரியல அத்தை, இவ எதுக்கு இங்கே வந்தான்னு சொல்லிட்டு இல்லையே, இவளால எல்லாமே இப்போ குழப்பமாயிருச்சு. ஐயோ நாம ஒரு பிளான் போட்டால் இது ஒரு பிளானாக நடக்குது, எல்லாமே சொதப்பலவே இருக்குது அத்தை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரியல, அப்படியே மண்டே பிச்சுன்னு போல இருக்கு எனக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிச்சிடறாங்க. சரி இப்படியே ஒரு பக்கம் புலம்பல இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த டாக்டரை பார்த்து நம்ம இலக்கியா வார்னிங் கொடுக்குறாங்க. ஏ டாக்டர், நீங்கள் பல உயிரை காப்பாற்றுறவங்க, இந்த மாதிரி பொய் சொல்லி தேவையில்லாமல் ஒரு குடும்பத்துக்குள்ள கேடு கெட்டவள உள்ளே அனுப்பிச்சிட்டீங்க. உங்களை மாதிரி ஆளுங்களால் தான் நிறைய பேர் குடும்பம் நாசமாக போயின்னு இருக்கு. ஒரு குடும்பத்தை நல்லது நடக்குதா அதுக்கு பொய் சொல்லலாம், ஆனால் ஒரு பொய்யான ஒரு கேடு கெட்ட கேரக்டருக்கு நீங்கள் பொய் சொல்லி அவகிட்ட காசு வாங்கி நீங்கள் என்னதான் அதில் அனுபவிக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிடும். உடனே இதெல்லாம் கேட்டதும் ரொம்ப கோவமாயிட்டேன். என்னம்மா என்னவே இழுத்து பேசுறியா, நீ ஏதோ தப்பு பண்ணிட்டு என் மேலே பழி போட்டுன்னு இருக்கியா, நான் என் டாக்டர் தொழில கரெக்டாக தான் பார்த்துன்னு இருக்கேன், அவள் வயிற்றுல குழந்தை இருக்கு குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், வேற என்ன சொல்ல முடியும், நீ ஏம்மா என்ன எதனா பொய் சாட்சி சொல்ல சொல்றியா, சொல்லுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இலக்கியா இருந்தேன்னு, ஓஹோ அப்படி வரீங்க நீங்கள், சரி சரி எனக்கு புரிஞ்சிச்சு டாக்டர், எனக்கு புரிஞ்சிருச்சு நீங்கள் என்ன வழியில் வரீங்கன்னு சொல்லிட்டு, இப்போதைக்கு எதுவும் நான் பேச விரும்பல உங்ககிட்ட, அப்புறம் வந்து யார் மூலமாக வரணுமோ அவங்க மூலியமாக வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க என்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அங்கே காத்துன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம இலக்கியா பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் கரெக்டாக அந்த அஞ்சலிக்கு எப்படியானா ஒரு சாதகமாக அமைச்சிருந்துங்க. அஞ்சலி மாட்டுவா, இதெல்லாம் மாட்டுவா, அதெல்லாம் மாட்டுவா, நாமளும் எதிர்பார்க்கோட ஆர்வத்தோட இருக்கிறோமா. ஆனால் எதனா ஒரு அவளுக்கான ஒரு டைமாக மாறி அவளை எல்லாருமே காப்பாற்றிடுறாங்க. இதுதான் இருக்கிறதுல ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.